வாவ் பூமாரி, எவ்வளவு சூப்பரா டெக்கரேஷன் பண்ணிருக்காங்க பாத்தியா? ஏ ஆமா சோனி, ரொம்ப சூப்பரா இருக்குதுடி. பூமாரி, நம்ம ஒரு இடம் விடாம எல்லா இடத்துலயுமே நின்னு போட்டோ எடுத்துக்கணும் பூமாரி. நல்லா சூப்பரா டெக்கரேஷன் பண்ணிருக்காங்க. சிம்ரனுக்கு நல்லா செமையா எல்லாம் ஃபங்க்ஷன் ரெடி பண்ணிருக்காங்க போல. ஆமா சோனி, நான் கூட இந்த அளவுக்கு எல்லாம் டெக்கரேட் பண்ணிருப்பாங்களான்னு நினைச்சு கூட பார்க்கல. ஏதேதோ பண்ணிட்டு இருந்தாங்க அப்பவே நம்ம மருதாணி போட்டுட்டு இருந்தப்பா. சரி என்னமோ பண்றாங்க, ஏதோ ட்ரை பண்றாங்க போல புதுசா அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தேன். இங்க உள்ள வந்து பார்த்தா இவ்வளவு நல்லா பண்ணிருக்காங்க, செம்மையா இருக்கு சோனி. வா, இன்னும் அந்த பக்கம் எல்லாம் நிறைய பண்ணிருக்காங்க போல. சரி வா, நம்ம அப்படியே ஒரு ரவுண்ட் எல்லாம் பார்த்துட்டு எல்லா இடத்துலயும் நின்று ஒரு போட்டோ எடுத்துட்டு வந்துடலாம். அப்புறம் ஃபங்க்ஷன் ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் நம்மள போட்டோ எடுக்கிறதுக்கே அப்புறம் நம்ம தனியா போக முடியாது. சரியா? இந்த மாயா வேற இல்ல, அவ எங்க போனா? ஏ சோனி, நம்ம கூட தானே வந்துட்டு இருந்தா, அவள எங்க? அவளே கூட்டிட்டு போலாமா போட்டோ எடுக்கிறதுக்கு? இல்லாட்டி நம்ம மட்டும் எடுத்தேன்னு வேற அவ சொல்லுவா, அவளை கூப்பிடலன்னா. ஏ இது சிம்ரனுக்கு மேக்கப் பண்ணிட்டு இருக்காங்களா, இந்த மாயா வந்து அங்க போயிட்டா. அவளை கூப்பிட்டா நான் சிம்ரன் கூட இருக்கிறேன்னு சொல்லி அவ அங்க போயிட்டா. சரி வா, அவ வேணா அப்புறமா எடுத்துக்கிட்டோம். நம்ம அப்படியே ஒரு ரவுண்ட் போயிட்டு எல்லா பக்கம் எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு போட்டோஸ் எடுத்துட்டு வரலாம் வா. ஆ சரி சோனி.
டேய் மச்சான், அங்க பாருடா, உன்னோட தங்கச்சியும் சோனியும் வந்திருக்கிறாங்க.
வாவ் சோனி இந்த ட்ரெஸ்ல எவ்வளவு அழகா இருக்கிறா. ஏய் வாயை மூடிட்டு இருடா, சோனியோட காதுல மட்டும் விழுந்தது நீ சொன்னது அவ்வளவுதான், அப்புறம் நீ தொலைஞ்ச. டேய் மச்சான், இருந்தாலும் சோனி ரொம்ப அழகா இருக்கிறாடா அந்த ட்ரெஸ்ல, பார்த்துட்டே இருக்கலாம் போல இருக்குது. டேய் நீ இப்படியே பேசிட்டு இருந்தா அவளுக்கு காதுல விழுந்துருடா. அவளுக்கு மட்டும் விழுந்துருச்சு அப்புறம் கன்ஃபார்ம் தான், உன்ற மூக்கு உடைக்காம விட மாட்டாடா, பாத்துக்கோ. அட இந்த அரை டவுசருங்களை இங்க தான் நின்னுட்டு இருக்குதா இருக்குது பூமாரி. அட ஆமா சோனி, எல்லாம் இங்க தான் கிடக்குதுங்க. என்ன பூமாரி எங்க போயிட்டு வர? நான் எங்க போவேன், இங்க தான் இருக்கிறேன். அதான் உள்ள எல்லாம் எப்படி பண்ணிருக்காங்க என்னன்னு பார்த்துட்டு அப்படியே வந்துட்டு இருந்தோம். நீ என்ன இங்க பண்ணிட்டு இருக்கிற? நாங்க என்ன இங்க பண்ணுவோம், எங்களுக்கு எப்ப சாப்பாடு போடுவாங்கன்னு காத்துட்டு நின்னுட்டு இருக்கிறோம். இவனொருத்த இவன் நம்மள டேமேஜ் பண்ணாம விட மாட்டான் போல, கம்முனு இருடா. ஓஹோ, சாப்பாடு போடலன்னு நின்னுட்டு இருக்கிறீங்களா? அதுக்கு இன்னும் ஃபங்க்ஷனே ஸ்டார்ட் பண்ணலையே, அதுக்கப்புறம் தானே சாப்பாடெல்லாம் கொடுப்பாங்க. அதெல்லாம் ஒண்ணும் இல்ல பூமாரி, இப்பதான் சாப்பாடெல்லாம் இறக்கி வச்சிட்டு இருந்தோமா, எல்லாம் வந்துருச்சு, எல்லாம் அரேஞ்ச்மெண்ட் பண்ணிட்டு இருந்தாங்க அங்க. இவன் ஸ்மெல் வருது, நல்லா சாப்பாடு ஸ்மெல் நல்லா இருக்குது, இப்பவே பசிக்குதுன்னு சொல்லி உளறிட்டு கிடந்தானா, அதுக்கு தான் அப்படி சொல்றான்னு நினைக்கிறேன்.
டேய் அவளை மட்டும் சொல்ற, நீயும் தானடா சொன்ன, எல்லாரும் தானடா சொன்னோம். ஏன் நைஸ் அவனை மட்டும் கூத்து விட்றான் பாரு இவன் அவன் தங்கச்சி கிட்ட.
ஆமாண்டா சுரேஷ், எங்களுக்கே அந்த வழியில வந்தானுமா போட்டோ எடுத்துட்டு அப்படியே நல்லா ஃபுட்டு ஸ்மெல் எல்லாம் நல்லா இருந்தது, எங்களுக்கே பசிக்குது. அப்புறம் உங்களுக்கு பசிக்காதா? நீங்க வேற இறக்கி வேற எல்லாம் வச்சேன்னு சொல்றீங்க. ஆமா சோனி, எனக்கும் தான் லைட்டா பசிக்குது. சரி இருந்தாலும் ஃபங்க்ஷன் எல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறம் தானே சாப்பிடணும், இல்லாட்டி நம்மளே முதல்ல போய் சாப்பிட்டோம்னா நல்லா இருக்காதுல்ல.
டேய் அதெல்லாம் கிடக்கட்டும், முதல்ல எப்போ ஃபங்க்ஷன் ஆரம்பிக்கிறாங்கன்னு கேளுடா. எவ்வளோ நேரம்டா வெயிட் பண்ணிட்டு இருக்கிறது?
ஏன் மச்சான் ஃபங்க்ஷன் பாக்குறதுக்கு அவ்வளவு ஆர்வமா இருக்கிறியா?
டேய் அதெல்லாம் ஒன்றும் இல்லடா, அப்பதானடா சாப்பிட முடியும், அதுக்கு தான்டா கேளுடா.
ஆ சோனி, என்ன சோனி ஃபங்க்ஷன் எல்லாம் எப்ப ஸ்டார்ட் பண்றது? எல்லாம் ரெடி ஆயிருச்சா? ஆ ஸ்டார்ட் பண்ணிடுவாங்க பண்ணிடுவாங்க, எல்லாம் ரெடி பண்ணிட்டு இருக்காங்களாட்டு இருக்குது. நாங்களும் அதுக்காக தான் வெயிட் பண்ணிட்டு இருக்கிறோம். சரி அங்க நின்னு எல்லாம் போர் அடிக்குது, அவங்க என்ன எல்லாம் எடுத்து வச்சுட்டு எல்லாம் பண்ணிட்டு இருந்தாங்களா. சரி அப்பதான் நானும் பூ மாதிரி அப்படியே சுத்தி பார்த்துட்டு அப்படியே போட்டோ எடுத்துட்டு வரலான்ட்டு அப்படியே வந்தோம். சூப்பரா பண்ணிருக்காங்கடா டெக்கரேஷன் எல்லாம். ஆமா சோனி, நானும் கூட இருந்து தானே பார்த்துட்டு இருந்தேன். நானும் கொஞ்சம் ஹெல்ப் எல்லாம் பண்ணியிருக்கிறேங்க நிறைய. அங்க உள்ள லைட்டிங் எல்லாம் நான் தான் மாட்டினேன். எப்படி என்ன மாட்டினதெல்லாம் நல்லா இருக்குதா? ஆ ரொம்ப நல்லா டெக்கரேஷன் பண்ணிருக்காங்கடா, நல்லா இருக்குது. ஏ ராமாயி மொட்டக்காரி என்னடி பண்ணிட்டு இருக்கிறீங்க? இந்தாங்கடி ஆளுக்கு ஒண்ணு எடுத்து சாப்பிடுங்க. இது ஏ என்ன சுபி இது, எங்க போய் இதை எடுத்துட்டு வர? ஏன் அதாண்டி எல்லாம் சாப்பிடறதுக்கெல்லாம் கொண்டு வந்து என்னென்னமோ வச்சிருக்காங்க, நிறைய இருக்குது. அது எது ஏதோ இருக்குது. சரி ஏதாவது இன்னும் இவங்க இன்னும் ஒண்ணுமே ஆரம்பிக்கவும் இல்லை, ஒண்ணுமே இல்லை. எனக்கும் வேற கொஞ்சம் பச்சை மாதிரி இருந்ததா, சரி அதான் ஏதோ காப்பி எல்லாம் போட்டு வச்சிருந்தாங்க. நான் ஒரு கிளாஸ் குடிச்சிட்டு வாங்கி அப்புறம் இது என்னன்னு கேட்டா அது என்னமோ சமோசாவா கிமோசாவா அதுவும் எல்லாம் வச்சிருக்காங்களாட்டு இருக்குது. சரி ஒரு நாலஞ்சு தட்டு எடுத்து வச்சு கொடுப்பா அப்படின்னா கொடுத்த அந்த பையன். சரி அதான் வாங்கிட்டு வந்து உங்களுக்கு கொடுக்கலான்ட்டு கொண்டு வந்தேன். நானும் அங்கே ரெண்டு சாப்பிட்டுட்டு தாண்டி வந்தேன். நீங்க எடுத்து சாப்பிடுங்க. அவங்க ஃபங்க்ஷன் எல்லாம் என்னமோ பண்றாங்களே, அதெல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறம் தான் நான் என்ன போய் சாப்பிட முடியும். அவங்க இன்னும் எடுத்தே வைக்கல ஒன்றும். சரி அது வரைக்கும் நம்ம ஏன் சாப்பிடாம கிடக்கணும்ட்டு அதான் ரெண்டு மூணு எடுத்துட்டு வந்தேன். சாயங்காலம் டீ குடி குடிக்காம அப்படியே வந்துட்டேன்னா சரி அதான் ஒரு டம்ளர் வாங்கி குடிச்சிட்டு நானும் ரெண்டு சாப்பிட்டுட்டு சரி உள்ளதான் இருப்பீங்கன்ட்டு உங்களுக்கும் எடுத்துட்டு வந்தேன்டி. ஆளுக்கு ஒன்று எடுத்து சாப்பிடுங்க. ஆ சரிடி சுப்பு. சரி வா, எதுக்கு நிறைய கொண்டு வந்திருக்கிற, நீ இன்னும் ரெண்டு எடுத்துக்க வா. நானுமே ஏதாவது சாப்பிடலாம் தான் நினைச்சிட்டு இருந்தேன். மத்தியானம் வேற அந்த காலையில சாப்பிட கூப்பிட்டுட்டே இருந்தா நானும் கொஞ்சம் வேலையாவே இருந்துட்டேன், போவே இல்லை. சரி அப்புறம் நேரமே ஆகி போச்சு. அப்புறம் எல்லாரும் வர ஆரம்பிச்சிட்டாங்கன்ட்டு சாப்பிடவே இல்லை நான் பாரு. இப்போ எனக்கு இதான் ராமாய் கிட்ட சொல்லிட்டு இருந்தேன், மத்தியானம் சரியா சாப்பிடலடி, ஏன்னா பசிக்குது இந்நேரத்துக்கு அப்படின்ட்டு. சரி பரவாயில்ல நானும் ரெண்டு சாப்பிட்றேன். அங்கே என்ன காப்பி குடிச்சிட்டு இருக்கிறாங்களாட்டு இருக்குது. சரி போய் சாப்பிட்டுட்டு போய் ஆளுக்கு ஒரு காப்பி குடிச்சிட்டு வரலாம் ராமாயி நம்மளும். ஆ சரிடி மொட்டைக்காரி. என்ன எல்லாரும் இங்கே தான் இருக்கிறீங்களா? அடடா வாசலமா, வா வா, உன்னை தான் ஆளை காணான்ட்டு நாங்க கேட்டுட்டே இருந்தோம். சரி வா வா வா. ஏண்டி இவ்வளோ நேரம்? ஆமா சுப்பு, கொஞ்சம் நேரம் தான் ஆகி போச்சு. நான் மத்தியானமே கிளம்பிட்டேன். அதே என்னமா பஸ் பண்ணி வரக்கு லேட் ஆகி போச்சு. அதுவும் இல்லாம அந்த பஸ் காரணமும் கொஞ்சம் மெதுவாவே வர்றான், உருட்டிட்டு வர மாதிரி வர்றான். அதனாலே கொஞ்சம் நேரமாயி போச்சு சுப்பு. சரி அப்புறம் வீட்டுக்கு போனா அப்புறம் வீடெல்லாம் பூட்டி கிடந்தது, எல்லாரும் இங்க வந்துட்டாங்களாமா. அப்புறம் ரெண்டு மருமகளை ஃபோன் பண்ண எல்லாம் இங்கே தான் இருக்கிறேன்னு சொன்னாலா, சரி சாவி வச்சுட்டு தான் வந்திருந்தா. சரி நான் அப்புறம் உள்ள திறந்துட்டு சரி ஏதோ மூஞ்சி மட்டும் எல்லாம் கழுவிட்டு பவுடர் மட்டும் லைட்டை போட்டுட்டு வந்துட்டேன் நான். சரி சரி வா வா, பரவாயில்ல, அதெல்லாம் நீ நல்லா தான் இருக்கிற, உனக்கு என்ன குறை? சரி சரி உட்காரு வா. இந்த சமோசா எடுத்துட்டு வந்தேன், சாப்பிடு நீயும் எடுத்து. என்னது சமோசாவா? சரி சரி சாப்பிடலாம். என்னடி வெளியே அவ்வளவு சாப்பிட்றதுக்கெல்லாம் வச்சிருக்கிறாங்க, இத்தனையுமா கொண்டு வந்து வச்சிருக்கிறாங்க. அது என்னம்மா பஞ்சு மிட்டாயில இருந்து பாப்கார்ன்ல இருந்து அது என்னம்மா காளானுங்கிறாங்க, அதுங்கிறாங்க, ஏதோ பூரிங்கிறாங்க, சப்பாத்தியாமா, அப்புறம் என்னென்னமோ இருக்குதுடி. எனக்கு நிறைய இது தெரியலது. அத்தனையுமா இங்க கொண்டு வந்து வச்சிருக்கிறாங்க சாப்பிட்றதுக்கு. ஏ சுப்பு, என்னடி இதெல்லாம் நான் பார்த்ததே இல்லடி. ஆமா சலமா, நானும் வெளியே அப்படியே பார்த்துட்டு தான் வந்தேன். ஏ என்னென்னமோ பண்ணியிருக்கிறாங்க, புதுசு புதுசாக தான் இருக்குது நமக்கு. சரி விடு, நம்மளும் எல்லாம் சாப்பிட்டு பார்க்கலாம் என்ன இருக்குது எப்படின்ட்டு. எல்லாம் டவுன்காரங்க பண்ற மாதிரி பண்ணியிருக்கிறாங்களாட்டு இருக்குது. எல்லாம் இந்த காளிமாவோட பையன் தான் ஏற்பாடு பண்ணியிருக்கிறான். காளிமாவும் சொன்னாலாமா எப்பவும் போலே பண்ணிக்கலான்ட்டு, அவன் தான் கேட்கலையாமா. சரி ஏதோ பண்ணலாமா அப்படின்னு சொல்லி பண்ணியிருக்கிறானாட்டு இருக்குது. சரி சரி விடு, நம்மளும் எல்லாம் புதுசு புதுசாக எல்லாம் சாப்பிட்டு பார்க்கலாம், எல்லாம் எப்படிதான் இருக்குதுன்ட்டு. அப்படி என்னதான் பண்றாங்கன்னு பார்க்கலாம் நாமளும். சரி சரி உட்காரு வா. இங்க எதுக்கு சுப்பு உட்காந்துட்டு இருக்கோனே, வா போய் அப்படியே வெளியெல்லாம் போய் பார்த்துட்டு நம்மளும் ஏதாவது எடுத்து சாப்பிட்டுட்டு எல்லாம் போட்டா கீட்டா எடுக்கலாம் வாங்க. அங்க வேற எல்லாரும் அங்கதான் அப்படி அப்படிதான் நின்று எல்லாம் எடுத்துட்டு இருக்கிறாங்க. வா நாமளும் போய் எடுக்கலாம். நம்ம நாலு பேர் சேர்ந்து குரூப் போட்டோ எல்லாம் எடுக்கலாம் நல்லா. நம்ம போட்டோ எடுத்து ரொம்ப நாள் ஆச்சுல்ல. பாரு எல்லாம் நல்லா லைட்டிங் கீட்டெல்லாம் போட்டு வச்சிருக்கிறாங்க. வா நாமளும் எல்லாரும் போய் எடுக்கலாம். ஏ சீக்கிரம் சாப்பிட்டுட்டு வாங்கடி ராமாயி சுப்பு, போலாம் வாங்க. ஏமல இந்த புள்ளைங்க வந்தது பாத்தியா நீ?
இல்லக்கா நான் பார்க்கவே இல்ல. பூமாரி ஃபோன் பண்ணிருந்தேன், வந்துட்டீங்களா இல்லையான்னு. வந்துட்டானாங்க. ஆனா இன்னும் எங்க இருக்கிறாங்கன்னு கூட தெரியல. இன்னும் கண்ணிலே வாக்கலக்கா இவங்கள. இந்த புள்ளைங்க எங்க போனாங்கன்னு தெரியல. ஆனா வந்துட்டேன்னு தாக்கா சொன்னாங்க. யாருக்கா சொல்றீங்க? சோனி பூமாரிமா? ஆமா நீலா, இந்த மாயா சோனி பூமாரி எல்லாம் மூணு பேர் ரெடி ஆயிட்டு இருந்தாங்க வீட்டுல நாங்க வரும்போது. சரி பின்னாடி வர்றானாங்க. அப்புறம் நாங்க வந்து இவ்வளவு நேரம் ஆச்சு, இன்னும் பிள்ளைங்களை கண்ணிலே வாக்கவே இல்லையா. சரி அதான் மலர் ஏதாவது பார்த்தாலும் என்னன்னு கேட்டுட்டு இருந்தேன். இல்லையே மூணு பேரையும் நான் பார்த்தேனே. இந்த மாயி சிம்ரன் கூட ஏதாவது மேக்கப் பண்ணிட்டு இருக்கிறாங்கல்ல, அந்த ரூம்ல தான் இருந்தா. அவள அவ கூட தான் இருந்தா. சின்ன புள்ள மாயா சிம்ரன் எல்லாம் அங்கதான் இருந்தாங்க. அப்புறம் இவ அந்த கிருஷ்ணனுக்கு பார்த்த பொண்ணு, அந்த பொண்ணு பேர் என்ன, ஜென்னி, அந்த பொண்ணு தான் இருந்தது அங்க ரூம்ல. அப்புறம் வெளியே அந்த பூமாரி சோனி எல்லாம் போட்டோ எடுத்துட்டு இருந்தாங்களே அங்கங்க போய். ஓ அப்படியா? அப்ப நீ பாத்தியா அவங்கள? ஆமாக்கா நானும் தான் பார்த்தேன். அவங்களோட சேர்ந்து நானும் தான் ஒரு போட்டோ எடுத்துட்டு அப்புறம் அப்படியே வந்துட்டு இருந்தேன். அப்புறம் எங்க வீட்டுக்காரர் சின்ன பிள்ளை வீட்டுக்காரர் எல்லாம் அங்க நின்று பேசிட்டு இருந்தாங்க. சரி அவங்க கூட நின்றுட்டு நம்ம கேட்டுட்டு இருக்கட்டு என்னன்ட்டு நான் இப்படியே வந்துட்டேன். ஓ அப்படியா? சரி சரி. நான் வந்ததுல இருந்து பார்க்கவே இல்லையா. இந்த பிள்ளைங்க வந்தாங்களா இல்லை இன்னும் வீட்டில் தான் இருக்கிறாங்களா என்னமோ ஏதோன்ட்டு நினச்சிட்டே இருந்தேன். ஃபோன் வேற வச்சுட்டு வந்துட்டேன் நாட்டுக்குது. நானு ஃபோனும் எடுத்துட்டு வரல. சரி அதான் கூப்பிடவும் இல்லை. இந்த பிள்ளைங்க வந்தாங்க, அம்மா எங்க இருக்குது என்னன்னு பார்த்து வந்துட்டோமான்னு ஒரு வார்த்தை சொல்லிட்டு போனாலுங்களா. வந்து அப்படி அப்படியே அங்கங்க நின்றுட்டாளுங்க போயிட்டாளுங்க வேறு. சரி விடுங்க விடுங்க, பிள்ளைங்க அப்படிதான் இருப்பாங்க. அதுக்கெல்லாம் கோவப்பட்டுட்டு என்ன பண்றது? அவங்க ஏதோ இங்க இருக்கிற அலங்காரம் அது இதெல்லாம் பார்த்துட்டு உடனே போட்டோ எடுக்கிறதுக்கு போயிருப்பாங்க. சரி எங்க போக போறாங்க, இங்கே தானே இருப்பாங்க எல்லாம். அதெல்லாம் அவங்க அப்பா கூட பார்த்தாங்களே, சோனி கிட்ட பேசிட்டு இருந்தாங்களே. அதுக்கெல்லாம் இல்ல, கோவப்படுறதுக்கு இல்ல. பிள்ளைங்க வந்துட்டான்னு ஒரு வார்த்தை சொன்னா நம்மளும் கொஞ்சம் நிம்மதியா இருக்கலாம். அதுக்குதான். சரி சரி அவங்க அப்பா பார்த்துருக்குறாங்கல்ல, இல்லாட்ட அப்புறம் அவங்க அப்பா நம்மளை பிடிச்சிட்டு இன்னும் பிள்ளைங்களை கவனிக்கலையா இதை நம்மளை பிடிச்சி திட்டிட்டு இருப்பாளுங்க. அதுக்குதான். சரி விடுக்க, அதான் வந்துட்டாங்கல்ல, அப்ப இங்கதான் எங்கேயாச்சும் இருப்பாங்க, பாத்துக்கலாம். இது என்னக்கா இன்னுமே இவங்க ஆரம்பிக்கவே இல்லை, நேரமாச்சு நேரமாச்சுன்னு அப்படி சொல்லிட்டு இருந்தாங்க, இன்னும் கூட்டிட்டு வந்து உட்கார வைக்கவே இல்லை. இப்பதானே தண்ணி ஊத்தி இருக்கிறாங்க மலரு, இன்னும் உள்ள ஏதோ அலங்காரம் பண்ணிட்டு தானே கூட்டிட்டு வந்து உட்கார வைப்பாங்க. வருவாங்க வருவாங்க.
அட காளிமா, அங்கே வார் யார் வர்றாங்கன்னு.
ஓ இவங்களா? என்னங்க இவங்களுக்கெல்லாம் சொன்னீங்களா? இவங்களை கூப்பிட போறப்ப எனக்கே சொல்லவே இல்லை. நீங்க நீங்க மட்டும் தனியா போய் பத்திரிக்கை வச்சுட்டு வந்தீங்களா?
ஆமா காளிமா, அன்னைக்கு கூப்பிட்டதுக்கு நீ ஏதோ வேலை இருக்குது, இன்னைக்கு வர முடியாதுன்னு சொன்னியா? நானும் பையனும் தான் போய் உங்களை கூப்பிட்டுட்டு பத்திரிக்கை வச்சுட்டு வந்தோம்.
ஓ அப்படியா? சரி சரி சரி, வந்துட்டாங்களா ட்ரக் பக்கத்துல, கூப்பிடுங்க.
டேய் மாப்பிள்ள, என்னடா எப்படி இருக்கிறா? ஆ வாங்க மச்சான், வாங்க வாங்க. சின்ன மாப்பிள்ள வாங்க வாங்க. ஆ வரேன் மாமா, எப்படி இருக்கீங்க அக்கா? நல்லா இருக்கீங்களா அக்கா? அன்னைக்கு நீங்க வந்தப்ப நான் வீட்டில் வேற இல்லையாட்டு இருக்குது மாமா, உங்களை வாக்கவே இல்லை. எப்படி மாமா இருக்கிறீங்க? வார்த்தை ரொம்ப நாளாச்சு. அக்கா என்னக்கா எப்படி இருக்கீங்க?
ஆ வாங்க தம்பி, வாங்க வாங்க, ரெண்டு பேரும் வாங்க வாங்க. நல்லா இருக்கிறேன் சாமி, நல்லா இருக்கிறேன். பார்த்தே ரொம்ப நாள் ஆயிடுச்சு போ. சரி வாங்க வாங்க, உள்ள வாங்க.
என்ன மாப்பிள்ள வீட்டுல இருந்து ஒருத்தர் வரலையா? அண்ணன் தம்பி ரெண்டு பேர் மட்டும் வந்திருக்கிறீங்க. வீட்டுல எல்லாம் தங்கச்சிங்களை எல்லாம் கூட்டிட்டு வரலையா? இல்ல மாப்பிள்ள, வீட்டுல ஒருத்தர் வரல, நாங்க ரெண்டு பேரும் தான் வந்திருக்கிறோம். ஏன் மாப்பிள்ள வீட்டுல எல்லாத்தையும் கூட்டிட்டு வந்திருக்கலாம்ல, பிள்ளைங்களை எல்லாம் வேற கூட்டிட்டு வந்திருக்கலாம்ல? ஏன் மாப்பிள்ள? இல்ல மாப்பிள்ள, பக்கத்தூருக்கு ஒரு ஜோலியா வந்திருந்தேன் நான். சரி அதனால நான் வீட்டில் ஒருத்தர் கூ கூப்பிடல, அவங்களுக்கே தெரியாது நான் வந்தது. சரி அப்படியே இங்கே இன்னைக்கு தான் உன்ற உள்ளக்கு ஏதோ ஃபங்க்ஷன் வைக்கிறேன்னு சொல்லியிருந்தியா? சரி டக்குன்னு ஞாபகம் வந்தது. சரி அப்புறம் தம்பி நானும் இப்படியே கிளம்பி வந்துட்டோம்.
ஆ சரிங்க தம்பி, வாங்க ரெண்டு பேரும் உள்ள போலாம் வாங்க. இப்பதான் உன்ற மருமகளை கூட்டிட்டு வந்து இப்பதான் உட்கார வச்சிருக்காங்க. சரி வாங்க வாங்க உள்ள வாங்க. என்னங்க தம்பிங்களை உள்ள கூட்டிட்டு போங்க.
ஆ சரி காளிமா. சரி வாங்க மாப்பிள்ள, வாங்க மச்சான் வாங்க. என்ன மாப்பிள்ள உன் ரத்தையெல்லாம் நல்லா இருக்கிறாங்களா? உங்களை வார்த்தை ரொம்ப நாள் ஆச்சுடா. ஆ நல்லா இருக்காங்க நல்லா இருக்காங்க. வா வந்து உள்ளதா இருக்கிறாங்க, வந்து பேசுவா. அவங்களும் அடிக்கடி உன்னை பத்தி கேட்பாங்க. எங்க பக்கத்துல இருக்கிறாங்க வேறு, பார்த்து வருஷ கணக்காச்சு. என்ன மாப்பிள்ள பண்றது, நமக்கு தான் ஏதோ ஒரு வேலை இருந்துட்டே இருக்கிறதாச்சு. நம்ம வேலை தீரதே இல்லை, என்ன பண்றது? சரி வா வா பாக்குறேன்.
காளிமா, ஆ வாங்கக்கா வாங்க வாங்க. எப்படி இருக்கீங்க? நான் பார்த்து ரொம்ப நாள் ஆயிடுச்சு. ஏதாவது விசேஷம் அப்படின்னாலே இந்த பக்கம் வர்றது, இல்லாட்ட ஆளையே பார்க்கவே முடியறது இல்ல. சரோஜா வாமா, சரோஜா வா வா. ஆ என்னக்கா நல்லா இருக்கீங்களா? எல்லாம் அண்ணன் எல்லாம் நல்லா இருக்காராக்கா? என்ற மருமக என்ன பண்றா? ஆ அதான் சரோஜா இப்பதான் எல்லாம் ரெடி ஆயிட்டு இருக்கிறா. அதான் கூட்டிட்டு வரக்குள்ள போயிருக்கிறாங்க, இனிதான் உட்கார வைக்கணும். சரிக்கா உள்ள போங்க, எல்லாரும் எல்லாம் உள்ளதான் இருக்கிறாங்க. போங்க போங்க வர்றேன். சரி வா சரோஜா, நம்ம உள்ள போலாம் வா. யாராச்சும் வருவாங்களா கூப்பிடுறதுக்கு? யாராச்சும் வேணும்ல. சரி அதான் காளிமங்க நிக்கிட்டு வா, நம்ம போலாம். ஆ சரிங்கக்கா. சரி காளிமாக்கா உள்ள போய் உட்காந்துருக்குற வாங்க. ஆ சரிம்மா சரோஜா, போங்க போங்க உள்ள போய் உட்காருங்க. ஆ வாங்க மேடம், வாங்க வாங்க. ஆ என்னங்க நல்லா இருக்கீங்களா? எப்படி இருக்கீங்க? ஆ எல்லாம் நல்லா இருக்கேன் மேடம், எல்லாம் நல்லா இருக்கோம். வாங்க வாங்க உள்ள போங்க. ஆ சிம்ரன் என்ன பண்றா? ஃபங்க்ஷன் எல்லாம் ஸ்டார்ட் பண்ணிட்டீங்களா? ஆ ரெடி ஆயிட்டா, இதான் இப்போ ஆரம்பிக்கிறதா. நீங்க உள்ள போங்க உள்ள போங்க உள்ள போய் உட்காருங்க, போங்க போங்க. ஆ சரிங்க. அத்தா ஆ வா நிமி வா வா. என்ன நீ மட்டும் தான் வந்திருக்கிற, அம்மா வரலையா? அம்மா வரல அத்தா, அம்மா கொஞ்சம் உடம்பு சரியில்லை, அதனால என்னை மட்டும் போயிட்டு வர சொன்னாங்க. அதனால தான் அத்தா நான் மட்டும் தான் அத்தா வந்தேன். ஓ அப்படியா, சரி சரி பரவாயில்ல நிமி. என் அம்மாக்கு ரொம்ப முடியலையா? ஆமாத்தா, அவங்களுக்கு எங்கேயும் வெளியெல்லாம் வரக்க முடிய மாட்டேங்குது. அவங்களுக்கு வீட்டோட இருக்கிறதுக்கு தான் பாக்குறாங்க, வெளியெல்லாம் கூட்டிட்டு வர மாதிரியே இல்லை அத்தா. அவங்களுக்கு கொஞ்சம் இதாக தான் இருக்குது, என்ன பண்றதுன்னு தெரியல அத்தா. நானும் என்னென்னமோ பார்த்துட்டு இருக்கேன், எதுவுமே சரியாகவே மாட்டேங்குது அத்தா, என்னதான் பண்றதுன்னு தெரியல. சரி சரி விடு நிமி, எல்லாம் சரியாயிரும், நான் வந்து பாக்குறேன் இரு. சரியா? நானும் வரணும் வரணும் தான் நினைச்சிட்டு இருந்தேன், அதுக்குள்ள இப்படி ஆயிடுச்சா. சரி அதான் கொஞ்சம் எல்லாம் வேலையா இருந்துட்டேன். சரி இதெல்லாம் முடிச்சதுக்கு அப்புறம் நான் வந்து அம்மா பாக்குறேன். சரி சரி நீ உள்ள போய் உட்காரு போ. அதான் சின்ன பிள்ளை எல்லாம் உள்ளதான் இருக்கிறா, போய் பாரு போ. ஆ சரிங்க அத்தை. காளிமா ஆ வாங்கக்கா, பாட்டிமாக்கா வாங்க வாங்க. பாய் வாங்க பாய் வாங்க வாங்க.
ஆ வர்றமா தங்கச்சி. எங்க மாப்பிள்ளை எங்க இருக்கிறாரு?
உள்ளதான் இருக்கிறாருங்க பாய்.
என்ன தங்கச்சி மருமகளா எப்படி இருக்கிறா?
ஆ இருக்கா இருக்கா, உள்ள போய் பாருங்க, போங்க போங்க.
ஆ சரிம்மா தங்கச்சி, நான் போய் பார்க்குறேன். பாய் இங்க வாங்க பாய், நான் இங்கே தான் இருக்கிறேன். ஆ வர தலைவரே.
ஆ சரி பாய், உள்ள போய் உட்காருங்க போங்க. அதான் அவரும் அங்கதான் இருக்கிறாராட்டு இருக்குது. பாட்டிமாக்கா போய் உள்ள போய் உட்காருங்க, வரேன் போங்க. ஆ சரி காளிமா ஜி வாங்க ஜி, நம்ம உள்ள போய் உட்காரலாம் வாங்க. என்னக்கா அங்க பாருங்க, யாரும் ரெண்டு பேர் நின்றுட்டு இருக்கிறாங்க, அண்ணன் தம்பி ஒரே மாதிரி இருக்கிறாங்க பாக்குறதுக்கு. யாரும் தெரியுமாக்கா உங்களுக்கு? எனக்கு ஒன்றும் தெரியல நிலாது, சீதாக்கா தெரியுமா என்னமோ. அக்கா அங்க வாருங்க, யாரும் வந்திருக்கிறாங்க புதுசா இருக்கு, உங்களை வாத்துருக்கிறீங்களா நீங்க? அட இவங்களா மலர், இவங்க எனக்கு சொந்தக்காரங்க தான் மலரு. என்னக்கா சொல்றீங்க, சொந்தக்காரங்களா? அப்போ இது காளி மக்காவுக்கு சொந்தக்காரங்களா இவங்க? அது எனக்கு தெரியல மலரு, ஒருவேளை அவங்களுக்கு சொந்தக்காரங்களா இருப்பாங்களோ என்னமோ தெரியல. இவங்க நம்ம நம்ம மாமா வழிக்கு சொந்தம்.
அப்படியாக்கா? ஆமா மலர், இவங்க அண்ணன் தம்பிங்க சின்ன கவுண்டா பெரிய கவுண்டான்னு சொல்லுவாங்க. இவங்க ரெண்டு பேரும் எல்லா பஞ்சாயத்துக்கு போய் பஞ்சாயத்து பண்றாளுங்களாச்சே. சீதாக்கா சொந்தக்காரங்கிறீங்க, போய் பேச மாட்டேங்கிறீங்க, பேசுங்க போங்க. இல்ல நிலா, இவங்கள எனக்கு தெரியும், என்னை உங்களுக்கு தெரியுமா என்னன்னு தெரியல. மாமானா அவருக்கு தெரியும், எனக்கு சரியா தெரியாது, நான் பேசி வழக்கம் இல்லை வேறு.
மச்சான் இங்க ஒரு நிமிஷம் வந்துட்டு போங்க மச்சான். ஆ சரி வரதா இரு வரேன். மாப்பிள்ள இதோ நீங்க போய் உட்காருங்க. இதோ அது என்னமோ இந்த வரதான் கூப்பிட்றேன், என்னன்னு கேட்டுட்டு வந்துடுறேன். ஆ போங்க மாமா, இப்போ என்னன்னு கேட்டுட்டு வாங்க போங்க. என்னன்னா மாமா ரொம்ப கிராண்டா எல்லாம் பண்ணியிருக்கிறாரு இருக்குது, நல்லா பெருசா.
ஆமா நிலா, என்ன இந்த அழகு புள்ள போச்சு, ஆளவே காணோம். வந்துருச்சா என்னன்னு ஃபோன் பண்ணி பாரு. நம்மள காணோம் ஏதாவது தேடிட்டு இருக்க போறா பாவம். அந்த பிள்ளைக்கு வேற இங்க ஒருத்தரும் சரியா தெரியாது. ஆமாக்கா, நானும் இப்போ தான் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தாக்கா ஃபோன் பண்ணேன். இதான் வந்துட்டு இருக்கிறாளாமா, நான் இங்கே தான் நிற்கிறேன்னு சொல்லியிருக்கிறேன். வந்து இந்த பக்கம் வர சொல்லியிருக்கிறேன், சரின்னு சொல்லியிருக்கிறேன்.
அடா இது என்ன நம்ம வங்காளி ஊர் எல்லாம் இங்கே வந்திருக்கிறாங்க. ஆனா அங்க வா, ராம் இங்கே தான் இருக்கிறான். அடா ஆமா, அவனும் இந்த ஊர்ல தான் இருக்கிறான். ராமண்ணா, ஆ அண்ணா பெரிய அண்ணா நல்லா இருக்கிறீங்களா? தம்பி என்னடா நல்லா இருக்கிறியா? என்ன நம்ம ஊருக்கு வந்திருக்கிற, எனக்கே தெரியவே இல்லை. ஆ ராமு நல்லா இருக்கிற ராமு, நீ எப்படி இருக்கிற? ஆ எல்லாம் நல்லா இருக்கிறேன், நான் நல்லா இருக்கிறேன். நீங்க எங்க இங்க? நான் இங்க உங்களை எதிரே வாக்கல இங்க வருவீங்கன்ட்டு. தலைவர் தெரியுமா உங்களுக்கு? ஆ தெரியும் ராமு, அவரும் நமக்கு கொஞ்சம் தூர சொந்தக்காரர் தானே, உனக்கு தெரியாதா? இல்லைண்ணா எனக்கு சொந்தக்காரனால தெரியாது. நாங்க சின்ன வயசுல இருந்து இதே ஊர்ல இருக்கிறதுனால நாங்க அப்படியே பேசி பழகி ஏதோ சும்மா அப்படியே இருக்கிறோம். சொந்தக்காரங்களா? ஏன்னா எனக்கே தெரியாதுண்ணா. ஆமா ராமு, அதான் ஒன்று அன்னிகாரி இருக்கிறாள் என்ற பொண்டாட்டி, அவளுக்கு ஏதோ சொந்த மாதிரி இருக்குது, அது அப்படியே நமக்கு சொந்தமான மாதிரி ஆகி போச்சு இப்போ. ஓ அப்படியாண்ணா, சரி சரி, ஏதோ ஒரு வழியில சொந்தம் தானே, சரி விடுங்க விடுங்க. சரி வாங்கண்ணா. சரி உட்காருங்க வாங்க, ஏன் இங்கேயும் நின்றுட்டு இருக்கிறீங்க? எல்லாரும் அங்கதான் உட்காந்துட்டு இருக்கிறோம். சரி வாங்கண்ணா. ஆ உட்கார்ல உட்கார்ல ராமு. எங்க உன்ற பொண்டாட்டி பிள்ளைங்களாம் இங்கதான் வந்திருக்கிறாங்களா? இருக்கிறாங்களா இங்க? ஆ எல்லாரும் வந்திருக்கிறாண்ணா. இந்த பிள்ளைங்க எல்லாரும் இங்கே தானே ஒன்றா தான் இருப்பாங்க எப்பவும். அப்படியே பள்ளிக்கூடத்துக்கு போயிட்டு காலேஜுக்கு போயிட்டு எல்லாம் இங்கே தான் இருப்பாங்க. அதான் இப்பதான் எல்லாம் அங்கங்க இருந்தாங்க. தான் என்ற பொண்டாட்டி அங்கதான் நிற்கிறா, இருங்க கூப்பிடுறேன். சீதா சீதா
அக்கா சீதாக்கா, அதான் மச்சான் கூப்பிடுறாரு வாருங்க. ஆ சரி இருமலர், என்னன்னு கேட்டுட்டு வரேன். ஆ மாமா சொல்லுங்க மாமா.
சீதா யார் வந்திருக்கிறாங்கன்னு வாரு, என் அண்ணன் தம்பி வந்திருக்கிறாங்க வாரு.
ஆ வாங்க வாங்க, நான் பார்த்தேன், எங்க பார்த்த மாதிரி இருக்குதேன்னு நினைச்சு மனசுக்குள்ள நினைச்சிட்டே இருந்தேன். எனக்கு தெரியும் உங்களை, ஆனா எனக்கு தெரியுமா என்னன்னு தெரியலையா, நான் அதனால தான் பேசாம நின்னுட்டு இருந்தேன்.
ஆமாமா ஆமா, பார்த்து ரொம்ப நாள் இருக்குல்ல, அது எப்பவோ ரெண்டு மூணு வாட்டி தான் பார்த்துருக்குறோமா, அதனால சரியா தெரிஞ்சிருக்காம இருக்கும். அது சரி, ஏன்னா வீட்டுக்கு ஏதாவது வந்துட்டு போயிட்டு இருந்தா தானே தெரியும். என்னைக்காச்சும் ஒரு நாளைக்கு இப்படி பார்த்தா அப்புறம் எப்படி சட்டம் கண்டுபிடிக்கிறது? ஆமாடா ராமு, வாரு நாமளே இப்படி தான் பார்க்காம கொள்ளாம இருக்கிறோம். இனி காலப்போக்கில் பார்த்தா நம்ம பிள்ளைங்க ஒருத்தருக்கு ஒருத்தர் யாருன்னே தெரியாம போயிரும் போல இருக்குதுல. இனிமேல் இந்த மாதிரி இருக்கக்கூடாது ராமு. நீயும் வீட்டுக்கு பிள்ளைங்க எல்லாம் கூட்டிட்டு குழந்தையாவே கூட்டிட்டு வா சரியா? ஒரு நாளைக்கு வந்துட்டு வாங்கடா, அப்பதான் தெரியும். அங்கேயும் ஒருத்தருக்கு ஒன்றும் தெரியாம தான் இருக்குது. எல்லாம் பார்த்து ரொம்ப நாள் ஆச்சு வாரு. ஒரு நாளைக்கு எல்லாரும் வாங்க. வாமா நீயும்.
ஆ ஆ சரிங்க.
ஆ சரிண்ணா சரிண்ணா, வர ஒரு நாளைக்கு நீங்களும் வந்துட்டு போயிட்டு இருந்தா தானேண்ணா தெரியும். சரி ராமு, நானும் இனிமேல் அடிக்கடி வர பார்க்குறேன் சரியா? ஆ சரிண்ணா. சரி ராம், தோட்டத்துல எல்லாம் என்ன போட்டிருக்கிற என்ன? ஆ போட்டிருக்க போட்டிருக்கேண்ணா. சரி வாங்க, அங்கே போய் உட்காந்து பேசலாம் வாங்க.
என்னக்கா கடைசியில பார்த்தா எல்லாம் சொந்தக்காரங்களா இருக்கிறீங்களா இருக்குது. ஆமா நீலா, அப்படிதான் போல இருக்குது. ஏதோ மாமாக்கு அவங்க பங்காளி கூட்டம் நினைக்கிறேன். அது மாமாவோட தாத்தா கூட பிறந்தவங்க, அது ஒரு ஏழு எட்டு பேருக்கு மேல இருக்கிறாங்களாட்டு இருக்குது. அது எனக்கு யார் யாருன்னு சரியா ஒண்ணுமே தெரியாது. சரிக்கா வாங்க, அதான் சிம்ரனை கூட்டிட்டு வந்துட்டாங்களாட்டு இருக்குது, உட்கார வைக்க போறாங்களாட்டு இருக்குது, வாங்க போலாம். ஆமா ஆமா, சரி வா மலர் வா, பிள்ளைங்களும் அங்கதான் இருக்கிறாங்களாட்டு இருக்குது. நிலா வா நிலா போலாம். அட ஆமா, அழகி கூட வந்துட்டாலாட்டு இருக்குது, அங்கதான் நிக்கிறாளாட்டு இருக்குது. அக்கா அங்க எல்லாரும் வந்துட்டாங்க போல, நம்ம தான் இன்னும் அங்க போகாம இருக்கிறோம். சரி நடங்க போலாம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீடியோலாம் பிடிச்சிருந்தா நம்ம சேனலுக்கு லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஹைப் பண்ணுங்க. மறக்காம அருவி கார்ட்டூன் தமிழுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க ஃப்ரெண்ட்ஸ்.